manvasanai என்ற ஒரு அமைப்பு வந்து நாங்க சென்னையில நடத்திட்டு இருக்கோம். சென்னையில வந்து கடந்த 14 வருடங்களா முக்கியமா நம்ம பாரம்பரிய அரிசி சிறுதானியங்களுக்கு மட்டுமே மதிப்பு கூட்டல் பண்ணிட்டு இருக்கோம். இந்த விஷயத்தை கேட்கும் போதே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஏன்னா 2 அரிசிகளை வந்து பாத்தீங்கன்னா நம்ம மரபணு மாற்றப்பட்ட அரிசி வரப்போகுதுன்னு சொன்ன உடனே அப்போ நம்ம 1 லட்சத்துக்கு மேல இருக்கிற அரிசிகள் அவங்க என்ன பண்ணாங்கன்றது ஒரு பெரிய கேள்விதான் எனக்கு இருக்கு. மாப்பிளை சம்பா, காட்டியானம், குள்ளக்கார், கருங்குருவைன்று அவ்வளோ ரகங்கள் வந்து நம்மளுடைய இருக்கு. எனக்கு நான் வந்து இந்த 14 வருடங்கள்ல வந்து நான் ஒரு BA sociology தான் முடிச்சிருக்கேன். ஆனா எனக்கு கால் பண்ணி ஒரு கஸ்டமர் கால் பண்ணி கேக்குறாங்கன்னா எனக்கு டயபெட்டிக் ப்ராப்ளம் இருக்கு, எனக்கு வந்து பாத்தீங்கன்னா எனக்கு குழந்தையின்மை தன்மை இருக்கு, என்ன அரிசி சாப்பிடலாம், பாரம்பரிய ரகத்துல இயற்கை விவசாயத்துல என்ன அரிசி சாப்பிடலாம்னு கால் பண்ணி கேக்குறவங்க தான் இருக்காங்க. எனக்கு இந்த அரசாங்கம் என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி ரகங்களை எடுத்து, இந்த மாதிரி பாரம்பரிய ரகங்களை எடுத்து, இயற்கை விவசாயில இருந்த இந்த ரகங்களை எடுத்து அதுல இருக்கிற நல்ல ஒரு சத்துக்களை சொல்லி எப்படி வந்து நம்மளுடைய மில்லட் இயர்ன்ற ஒரு விஷயத்த வந்து கொண்டு வந்தாங்களோ பாரம்பரிய ரகத்துக்கு வந்து ஒரு இயர் வந்து கண்டிப்பா கொடுக்கணும். இந்த ரகங்களை வந்து தொடர்ந்து சாப்பிட்டதால எனக்கு நிறைய கஸ்டமர், நுகர்வோர் சொல்றோம் நம்ம, அவங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஃபீட்பேக் கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரி ரகங்களை சாப்பிட்டு எனக்கு நீரிழிவு நோய் கம்மியா இருக்கு, எனக்கு வந்து இந்த பிரச்சனைகள்ல வந்து குழந்தையின்மை இருந்தது, ஆனா எனக்கு வந்து நல்ல ஒரு ட்வின்ஸ் பேபி பிறந்திருக்குன்னு எத்தனையோ இந்த 14 வருடங்கள்ல நான் நிறைய பாசிட்டிவான வைப்ரேஷனை நான் இந்த பாரம்பரிய ரகங்களை பார்த்தேன். இந்த ரகங்களை வந்து நம்ம ஒவ்வொரு ரகங்களுக்கும் ஒரு ஒரு மருத்துவ குணம் இருக்குன்னு சொல்லும் போது ஏன் நம்மளுடைய இந்த மரபணு மாற்றப்பட்ட அரிசியை வந்து போக்கஸ் பண்ணி பண்றவங்க இந்த ரகங்களை ஏன் வந்து பாத்தீங்கன்னா இதோட பெனிஃபிட்டை எடுத்து அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த சத்துக்கள் இருக்கு ஏன் வந்து அரசாங்கம் எடுக்கலன்றதுதான் எனக்கு பெரிய ஒரு ஆச்சரியமா இருக்கு. ஒரு நம்ம ஒரு மரபணு மாற்றப்பட்ட அரிசிய ஒரு பயோ சேஃப்டி மட்டும் இல்லாம ஒரு டெஸ்டிங் இல்லாம ஒரு விஷயத்தை கொண்டு வந்து இந்த ரகத்தை வந்து பாத்தீங்கன்னா வெளிப்படுறதே வந்து ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்கு. இப்போ நிறைய நோய்கள் வந்து நம்மளுடைய ஆஃப்டர் கோவிடுக்கு அப்புறம் தான் நான் வந்து பாத்தீங்கன்னா நிறைய ரகங்கள் வந்து நிறைய விழிப்புணர்வு கொண்டு வந்திருக்காங்க. கோவிட் டைம்ல தான் இந்த பாரம்பரிய அரிசி சிறுதானியங்களே நம்ம வந்து மக்களுக்கு வந்து நிறைய விழிப்புணர்வே வந்தது. அப்போ அந்த நேரத்துல எல்லார் வீட்லயுமே வந்து பாத்தீங்கன்னா நாங்க 1 கிலோ அரிசியே வந்து வியாபாரம் பண்றதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். நாங்க வந்து பாத்தீங்கன்னா சென்னையில 14 இயர்ஸா நாங்க மண்வாசனை ட்ரெடிஷ்னல் ஃபுட் பிரைவேட் லிமிடெட்னே நான் வச்சிருக்கேன். எனக்கு ஒரு காணி நிலம் கூட கிடையாது. ஆனா விவசாயி கிட்ட இருந்து அரிசிகளை வாங்கி அதை வந்து மதிப்பு கூட்டல் பண்ணி கிட்டத்தட்ட 120 ரகங்களை வந்து நாங்க வந்து பாத்தீங்கன்னா வேல்யூ ஆடட் பண்ணி நாங்க வந்து கஸ்டமருக்கு தமிழ்நாடு மட்டும் இல்ல வெளிநாடுகளுக்கும் சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். இந்த விஷயத்தை நான் எதுக்கு சொல்றேன்னா, இதை பிடிச்சிருந்து இதோட சத்துக்களையும் அதோடைய தன்மையும் பிடிச்சதால மட்டுமே தான் நிறைய கஸ்டமர்ஸ் வந்து கேட்டு கேட்டு வாங்குறாங்க. தன்னோட குழந்தை பிறந்த குழந்தைகளுக்கு ஒரு அரிசியா வாங்குறாங்க, பிரெக்னண்டா இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரிசி வாங்குறாங்க, பூங்கார் அரிசி வாங்குறாங்க, கல்யாணம் ஆக போது நாங்க வந்து பாத்தீங்கன்னா தடகாத்தமா இருக்குன்ற ஒரு அரிசி வாங்குறாங்க. இந்த மாதிரி ரகங்களை வெளியே கொண்டு வர்றது மூலியமா ஏன் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய அரசாங்கம் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சஸ்டெயின் பண்ணி இதை வந்து பாத்தீங்கன்னா கொண்டு வரணும்ன்றது வந்து என்னுடைய கருத்தா இருக்கும். கிட்டத்தட்ட இந்த விஷயத்துல நான் என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து நிறைய ஒரு வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணதுக்கு காரணம் ஏசியா புக் ஆஃப் ரெக்கார்டு ஒரு ரீசெண்டா பண்ண 214 வெரைட்டி வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய பாரம்பரிய ரகம் அரிசியில தான் வந்து பாத்தீங்கன்னா நான் ஒரு டிஷ்ஷா செஞ்சு மக்களுக்கு வந்து ஒரு பெரிய அவேர்னஸ், என்னால முடிஞ்ச ஒரு அவேர்னஸ் நான் கொண்டு வந்தேன். இந்தியா வேர்ல்ட் ரெக்கார்டும் பண்ணியிருக்கேன். எங்களால முடிஞ்ச விஷயத்த நாங்க பண்றது மூலியமா மத்தவங்களுக்கு, கஸ்டமர்ஸ்க்கு எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா நல்ல செயல்பாடா இருக்கிறதாலதான் ஒரு 14 வருஷம் ரொம்ப கடினமான விஷயம்தான். ஒரு தொழில் முனைவரா ஒரு ஸ்டார்ட் அப்பா இங்க சென்னையில ஒரு பெரிய ஒரு இடத்துல ஒரு கமர்ஷியலான ஒரு வேர்ல்டா இருக்கிற ஒரு சென்னையில வந்து நாங்க இந்த பாரம்பரிய அரிசிக்கு மட்டுமே வேல்யூ ஆடட் பண்ணி நான் கொண்டு போறது ஒரு பெரிய கடினமான ஒரு விஷயம். இன்னும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மரபணு மாற்றப்பட்ட அரிசி மூலியமா உள்ள வரும்போது நிறைய சிக்கல்ல வந்து நம்ம கொண்டு வர வேண்டும். ஏன்னா அரிசிகளே வந்து நிறைய அரிசி, சிவப்பு கருப்பு கவுனி அரிசியில இருந்து வாடாஞ்சம்பா அரிசியில இருந்து அன்னம் அழகின்னு ஒரு அரிசி நம்ம வந்து ஒவ்வொரு அரிசிகளும் நான் பார்க்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நல்ல தூக்கம் வரும்ன்ற இப்ப இருக்கிற காலகட்டத்துல நம்மளுக்கு தூக்கம் மட்டும்தான் நம்மளுக்கு இல்லாம இருக்கு. அன்னம் அழகி சாப்பிட்டா இனிமையா நல்ல ஒரு தூக்கம் வரும்னு வந்து எனக்கு வந்து அந்த நம்மளுடைய நம்மாழ்வார் ஐயா, நெல் ஜெயராமன் ஐயா அவங்களெல்லாம் பத்தி நான் பெரிய இன்ஸ்பிரேஷனா நான் பார்த்திருக்கேன். நம்மளுடைய சிவாஜி சாரும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய ரகங்கள் அரிசிகளை வந்து டிஸ்பிளே பண்ணி அவங்க வைக்கும் போது இந்த ரகங்களை எடுத்து இதுல என்ன பெனிஃபிட் இருக்கு, இதுல என்ன நார்ச்சத்து இருக்கு, இதுல என்ன புரதச்சத்து இருக்கு, இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம வந்து டெஸ்ட் பண்ணி மக்களிடையே சொல்லணும்ன்றது என்னுடைய விருப்பம். நிறைய காலேஜஸ்லாம் வந்து நம்மளுடைய பாரம்பரிய ரகங்களை வந்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. எத்ராஜ் காலேஜ்ல, கேவிகே காட்டுப்பாக்கத்துல, இந்த மாதிரி இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா நம்மளுடைய பாரம்பரிய ரகத்தையும் ஒட்டு ரக ரகத்தையும் வெள்ளை அரிசியும் வந்து பாத்தீங்கன்னா அதோடைய ரெண்டு ரகங்களுடைய டைவர்சிட்டி, அதாவது ரெண்டுத்துக்குமே வந்து என்ன வந்து அதிகமான ஒரு ஊட்டச்சத்து இருக்குதுன்றதை டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதை நம்ம வந்து நிறைய இந்த மாதிரி இது இன்னைக்கு மட்டும் இல்லாம மாதா மாதம் இந்த மாதிரி ஒரு நிகழ்வை நம்ம நடத்தி இந்த மாதிரி ஒரு விஷயத்த நம்ம ஒரு கஸ்டமருக்கும் நம்ம பப்ளிக் பீப்புளுக்கு வந்து இந்த மாதிரி கொடுக்கும் போது அதிகமா நம்ம வந்து இந்த பாரம்பரிய ரகங்களை எடுத்துக்கணும். என்னுடைய ஆசை என்னன்னா, சிறுதானியம் ஆண்டுன்னு ஒண்ணு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. நம்மளோட தமிழ்நாட்டுல இருக்கிற 1 லட்சத்துக்கு மேல நம்மளோட பழனி செப்பேட்டுல அதிகப்படியான ரகங்களை வந்து பாத்தீங்கன்னா இன்னும் செதுக்கி இருக்காங்க. நம்மளுடைய இப்படி இந்த மாதிரி ஒட்டு ரகங்கள், அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி வரும்போது இந்த 2 அரிசியும் நம்ம சொல்றோம். இந்த 2 அரிசியை நம்ம விட்டுட்டோம்னா தொடர்ந்து அதுக்கப்புறம் வந்து 10 ஆகும், 11 ஆகும், தொடர்ந்து அது மட்டும் வந்து பாத்தீங்கன்னா ஆட் ஆயிட்டே இருக்கும். இது இதோட ஸ்டாப் பண்ணி நம்மளுடைய பாரம்பரிய ரகத்தை வந்து முன்னெடுத்து அதை வந்து பிரசன்டபிள் பண்றது வந்து நம்மளால முடிஞ்ச ஒரு சப்போர்ட்டும் farmers கிட்ட இருந்து நானும் கேட்டுக்கிறேன். நாங்க எங்களுடைய தரப்புல நாங்க என்ன பண்றோம், இதை ஃபார்மர் கிட்ட இருந்து வாங்கி நாங்க ஒரு வேல்யூ ஆடட், அதாவது ஸ்நாக்ஸா இருக்கட்டும், தோசை மிக்ஸா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம சத்துக்கள் நிறைந்த சத்துமாக ஆகட்டும், இது மூலியமா கொடுக்கறதுல இதோட பெனிஃபிட் தெரிஞ்சு நிறைய பேர் இதை வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட கொரோனா டைம்ல அந்த யூடியூப் ரிசர்ச்ல வந்து என்ன கண்டுபிடிக்கப்பட்டதுன்னா, என்ன சாப்பிட்டா நம்மளுக்கு இம்யூனிட்டி பவர் வந்து அதிகமாகும், எந்த அரிசி எந்த விஷயத்த சாப்பிட்டா இம்யூனிட்டி பவர் பூஸ்டப் ஆகும், அது பாரம்பரிய ரகம் கருப்பு கவுனி அரிசியும் மாப்பிளை சம்பா அரிசியும் பூங்கார் அரிசி, அதுக்கப்புறம் சிறுதானியங்களும் வந்து நம்மளுக்கு வந்து அதுல வந்து தெளிவுபடுத்தினாங்க. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட கொரோனா டைம்ல நான் வந்து ஒரு வாரத்துல 2 டன் அரிசி நம்ம தமிழ்நாட்டுக்கு கிடையாது, வெளிநாடுகளுக்கு வந்து நாங்க எக்ஸ்போர்ட் பண்ணோம். ஆனா அந்த வெளிநாட்டுல வந்து நம்மளுடைய ரகங்களை வந்து பாத்தீங்கன்னா தெளிவுபடுத்தி அங்க இருக்கிற தமிழர்கள் வந்து வாங்குறாங்களே தவிர நம்மளுடைய உள்ளூர்ல இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம குறுகிய குறுகிய வந்து ஒரு மீட்டிங் போட்டு இதை பத்தி பேசிட்டு இருக்குமே தவிர ஆங்காங்க இருக்கிற விவசாயிகள் விழுப்புரத்துல இருக்கட்டும், திண்டிவனத்திலயா இருக்கட்டும், செங்கல்பட்டுல இருக்கட்டும், ஒவ்வொரு ஒருத்தருமே வந்து அந்தந்த ஊரு ரகங்கள் அரிசியை வந்து பாத்தீங்கன்னா விழிப்புணர்வு கொண்டு வரணும். அப்பதான் நம்மளுடைய ரகங்களும் அழியாது, நம்மளோட பாரம்பரியமும் அழியாதுன்றது என்னுடைய ஒரு வேண்டுகோளாகவும் நான் சொல்றேன். நானு எனக்கு வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலேயே வந்து தைராய்டு ப்ராப்ளம் இருந்தது. எனக்கு இந்த அரிசி மேல ஒரு மோகம் வந்து வந்ததுக்கு காரணம், எனக்கு தைராய்டு காலையில எழுந்த உடனே ஒரே ஒரு டேப்லெட் போடுவேன், 75 mg போடுவேன். அதை நான் நிறுத்துறதுக்கு காரணம் என்னுடைய பாரம்பரிய அரிசி தான். அதனாலதான் தொடர்ந்து இந்த பாரம்பரிய ரகங்களை வந்து நான் வந்து என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து பாத்தீங்கன்னா என்னோட கஸ்டமருக்கு நான் சொல்லுவேன். சொல்றது மட்டுமே இல்லாம அவங்களுக்கு ரெசிபியும் நான் வந்து சொல்லுவேன். தினமலர்ல தொடர்ந்து நான் வந்து பாத்தீங்கன்னா ஆர்டிக்கல் எழுதிட்டு இருக்கேன், பாரம்பரிய ரகங்களுடைய ரெசிபிஸ் எழுதிட்டு இருக்கேன். விகடன்லயும் நான் வந்து பாரம்பரிய ரகங்களுடைய ரெசிபிஸ் எழுதிட்டு இருக்கேன். ஏன்னா இதை வந்து விளைவிச்சா மட்டும் பத்தாது, இதோட பெனிஃபிட்ஸ் பத்தி தெரிஞ்சா மட்டும் பத்தாம இதோடைய செயல்முறை எல்லாரும் என்ன பண்ணுவோம், பாரம்பரிய அரிசினாலே கஞ்சி மட்டுமே தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். இதோட செயல்முறையை நம்ம வித்தியாசம் வித்தியாசமா நம்ம சொல்லும் போது குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு நம்மளுடைய அவேர்னஸ இது மூலியமா நான் வந்து பாத்தீங்கன்னா வெளிப்பாடு பண்ணிட்டு இருக்கேன். அதனால இந்த மாதிரி ஒட்டு ரக அரிசிகள், கத்திரிக்காய், நம்மளுடைய பீட்டி கத்திரிக்காய் சொல்றோம், நம்ம வந்து கடுகை வந்து நம்மளுக்கு வந்துருச்சு, இப்போ அரிசிக்கு வந்திருக்கு. இதுக்கு ஒரு பெரிய முற்றுப்புள்ளியா நம்ம வைக்கிறது வந்து இதோட இருக்கணும். நம்மளுடைய அவேர்னஸ் வந்து பாத்தீங்கன்னா இப்ப மட்டும் இல்ல, நிறைய இத பத்தி பேசி பேசி நம்மளுக்கு மேல இருக்கிற பீப்புளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரீச் ஆகணும். ஏதாவது ஒரு பெட்டிஷன் வந்து நம்ம எழுதி போடணும். இத உடனே வந்து ஸ்டாப் பண்ணலைன்னா கண்டிப்பா நம்மளுடைய ரகங்கள் எப்படி 1,10,000 இருக்கிறோமோ அதே மாதிரி அவங்க வந்து பாத்தீங்கன்னா 2ல இருந்து அவங்களும் வந்து ஒரு 1,10,000 எவ்வளவு வேணாலும் கொண்டு வரலாம். கிரீன் ரெவல்யூஷனுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஷார்ட் டேர்ம் கிராப் வந்தது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து வரும்போது இது தொடர்ந்து இப்ப நேத்து ஒரு நியூஸ் என்ன பார்த்தோம்னா, குழந்தையே பெத்துக்க தேவையில்ல, ஒரு ரோபோட் வந்து பாத்தீங்கன்னா குழந்தை வந்து பெத்துக்குதுன்னு சொல்றாங்க. அப்போ யாருக்குமே எந்த வேலையும் இருக்க போறது கிடையாது. அதுதான் இப்ப கூடிய விரைவில் நடக்க போகுது. யாரும் வந்து பாத்தீங்கன்னா அரிசி அரிசியா சாப்பிட மாட்டோம், காய்கறி காய்கறியா சாப்பிட மாட்டோம், கல்யாணம் மட்டும் பண்ணிக்கலாம், குழந்தை பெத்துக்க தேவையில்ல, நம்மளுக்கு ரோபோட் பெத்து கொடுக்கும். இந்த மாதிரி வந்து ஈஸி மெத்தட்ல நம்மளுக்கு ஒவ்வொன்னா வந்து மாற்றப்படுது. இந்த மாற்றம் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஓகே, அடுத்த வர என்னோட குழந்தைங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வரக்கூடாது. ஏன்னா ஒரு ஒரு விஷயங்களுமே வந்து பாத்தீங்கன்னா ஈஸியா குயிக்கா நம்மளுக்கு 2 minutes noodles மாதிரி எல்லாமே மாத்திக்கிட்டு போகுது. நம்மளுடைய ரகங்கள் நம்ம கையில இருக்கணும். இதுதான் நம்மளுடைய உயிர் மூச்சு. அதனால இந்த 2 ரகங்களை வந்து எப்படியாவது நம்ம வந்து இதை ஸ்டாப் பண்ணி, அதுவும் இல்லாம அதை டெஸ்ட் பண்ணி எதுவுமே நம்ம வந்து டெஸ்ட் பண்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா எலிகள் கிடையாது. இப்ப எலிகளை வச்சுதான் நம்ம டெஸ்ட் பண்ணுவாங்க. இப்ப வந்து இந்த அரிசிகளை வச்சு நம்மள டெஸ்ட் பண்றதுக்கு நம்ம வந்து எலிகள் கிடையாது. இதுக்கு பதிலா நம்ம இந்த ரகங்களை வந்து நிறுத்துறது ரொம்ப சிறப்பான விஷயம். இந்த அரிசிகளையே வந்து 2-3 அரிசிகள் ரேஷன்ல போடுற அரிசிகளும் நம்மளுக்கு வந்து வந்தது. அந்த அரிசி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஊட்டச்சத்து அதிகமா இருக்கும்னு ஆர்டிபிஷியல் ரைஸ் எல்லாம் வந்தது. அதுக்காக ஃபோர்டிஃபைட் ரைஸ் வந்து வந்திருந்தது. அதையும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாப் பண்றதுக்கு நம்ம நிறைய விஷயங்கள் பண்ணோம். இந்த மாதிரி ஆர்டிபிஷியல் ரைஸ் இந்த மாதிரி வர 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 என்ன ஆகும்னா கடைசியில நம்ம வந்து விவசாயமே பண்ணாத அளவுக்கு ஸ்டாப் ஆயிடும். அப்ப விவசாயிகள் இவ்வளவு வருடங்கள் கஷ்டப்பட்டு ஒரு ரகங்களை கண்டுபிடிச்சு அந்த ரகங்களை காப்பாத்திட்டு வர்றது வந்து ரொம்ப பெரிய விஷயம். கடைசியில நான் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிக்கிறேன். இந்த 14 இயர்ஸ் நான் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ஒரு கடை உங்களுக்கு சொல்லியிருந்தேன், மண் வாசனை. நான் பாரம்பரிய அரிசிக்கு மட்டுமே நான் நடத்திட்டு இருக்கேன், வேல்யூ ஆடட் பண்ணிட்டு இருக்கேன்னு. தமிழ்நாடு அரசும் நான் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்ட் அப்ன்றதுல இந்த பாரம்பரிய அரிசிக்கு தான் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா அவார்டு கொடுத்திருந்தாங்க. ஆனா என்னன்னா ஒரு விஷயங்கள் என்னன்னா, என்னை தேடி வந்து ஒரு கப்புள் 2 பேர், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாஃப்ட்வேர்ல இருந்தாரு, எல்லா ட்ரீட்மெண்ட்டும் பார்த்துட்டு போயிட்டாரு. இந்த அரிசி மேல நான் விடக்கூடாது, இந்த அரிசியை எப்படியாவது ஒவ்வொருத்தருக்கும் ரீச் பண்ணணுன்ற காரணம் என்னன்னா, அந்த 2 கப்பலுமே வந்து பாத்தீங்கன்னா எல்லா ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. அவங்களுக்கு குழந்தையின்மை, எதுவுமே பண்ண முடியல. கடைசியா என்கிட்ட வரும்போது எனக்கு ஒரு விவசாயி வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய திருவண்ணாமலையில ஒரு விவசாயி இருக்காங்க. அந்த விவசாயி சொன்னாங்க, மாப்பிள்ளை சம்பா அரிசி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பூங்கார் அரிசி, ஒரு மண்டலத்துக்கு 2 பேரும் சாப்பிடுங்கன்னு ஒரு வார்த்தை தான் சொன்னேன். அவங்க ஒரு மண்டலத்துக்கு அப்புறம் 2-3 மந்த்ஸ்க்கு அப்புறம் எனக்கிட்ட வராங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய ஒய்ஃப் வந்து பாத்தீங்கன்னா கன்சீவா இருக்காங்க இந்த பாரம்பரிய ரகத்தால. எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல மேடம். நான் ஒன்னும் டாக்டர்ஸ் கிடையாது, நான் டாக்டர் கிடையாது. ஆனா BA sociology queen மேரிஸ்ல தான் படிச்சேன். ரொம்ப ஆச்சரியமா இருந்தது எனக்கு, ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அந்த கப்பல் வந்து அப்புறம் ஒரு வருஷம் கழிச்சுட்டு ஒரு ஆண் குழந்தைய அவங்களுடைய பேர் சூட்டுறதுக்கு என்கிட்ட கூட்டிட்டு வந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த நம்ம பண்ற வேலை எந்த விஷயத்துல சந்தோஷமா இருக்குன்றதை வந்து எனக்கு நான் அப்பதான் உணர்ந்தேன். நம்ம பண்ற வேலை கரெக்டான வேலை, எவ்வளவு வேலைகள் இருக்கும், ஆனா இந்த பாரம்பரிய ரகங்களை இந்த இயற்கை வந்து எப்படி நம்மளை காப்பாத்துறது அப்பதான் நான் உணர்ந்தேன். இன்னும் அந்த அவங்க வந்து பாத்தீங்கன்னா அரிசிகள், அந்த குழந்தைக்கான சத்து மாவு, கருப்பு கவுனி சத்து மாவுன்னு என்ன வாங்கிட்டு இருக்காங்க. இந்த ரொம்பவும் ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயத்தை நம்ம வந்து எடுத்திருக்கோம். இது கண்டிப்பா நம்மளுடைய மேல்தட்ட பீப்புளுக்கு இது வந்து பாத்தீங்கன்னா போய் ரீச் ஆகி இதை இந்த 2 அரிசிகளை கூடிய விரைவில் வந்து ஸ்டாப் பண்றது வந்து நம்ம காது குளிர கேட்க போறோம். கண்டிப்பா. ரொம்ப நன்றி.